நாளைக்கு சில மனிதர்களை அல்லாஹ் தாலா பாத்திரத்துல போட்டு அப்படி கொதிக்க வைப்பானாம். யாருன்னு கேட்டா ஜினால ஈடுபட்டவர்கள், வட்டில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு கடுமையான தண்டனையை. அதே போல மெம்பர் மேடைகளில் பேசி அழகாக பேசிட்டு தன்னுடைய வாழ்க்கையில கொண்டு வராத அந்த உலமாக்கல் காரிகளையும் அல்லாஹ் தாலா நரகத்தை எரிக்கிறதுக்கு முதலாவது பயன்படுத்த போகிறான். உலகத்துக்கே அமைதியான ஒரு தீனை அமைதியான முறையில் எந்த விதமான கொலையும் அநியாயங்களும் இல்லாமல் நீதமான முறையில் உலகத்துக்கு இந்த அமானிதத்தை அவர்கள் சுமந்து கொண்டு சென்று உலகத்தில் நாலாபுறமும் ஹாரூன் ரஷீத் அவர்கள் ஒரு மழை பெய்யும் பொழுது ஈராக்கிலிருந்து சொல்கிறார், மழையை நீ எங்கு பெய்ந்தாலும் அது என்னுடைய பூமியாகத்தான் இருக்கும் என்று அல்லாஹ் 3ல 2 பகுதியை ஆட்சி செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உலகத்தில் பெரும் பகுதியை ஆட்சி செய்தவர்கள், அல்லாஹ்வுடைய நெருக்கமாக இருந்தார்கள். ஈமானுடனும் தக்வாவுடனும் இபாதத்துடனும் குடுக்கல் வாங்கல்ல நேர்மையானவர்களாகவும் ஹராமான தொழில்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொண்டு, வட்டிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொண்டு, சூதிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொண்டு, சூது விளையாடுவது மேலான சகோதரர்களே குடும்பங்களுக்கு தர்த்தினத்தையும் வியாபாரத்துக்கு அது சோதனையையும் தன்னுடைய உள்ளத்துல ஒரு வகையான கல்லு நெஞ்ச தன்மையையும் அல்லாஹ்வுடைய சட்டங்களுக்கு அது WWW என்று சொல்வார்கள், வெல்த், உமன், வைன், இந்த மூணும் மனிதனை ஹராமான முறையில கொண்டு போக்கல. இன்றைக்கு தான் WWW என்று வேறொன்றுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இது பெண்ணை தவறாக ஒரு மனிதன் அணுகும் பொழுது அதனுடைய கவர்ச்சி ஆசையை தவறாக பயன்படுத்தும் பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், இன்ன மாஹா மிஸ்லல்லதி மாஹா, நீ ஜினாவுக்கு அனுமதி கேட்டு வந்திருக்கிறாயே, உன்னுடைய மனைவி கிட்ட இருக்கிறது தான் அடுத்த பெண்ணிடத்திலையும் இருக்கிறது என்று நபி அவர்கள் சுட்டி காட்டினார்கள். உன்னுடைய சாட்சி மாமி, உன்னுடைய மனைவி, உன்னுடைய மகள், இவர்களிடத்தை நீ இந்த பாவத்தை யாருக்கும் கொடுப்பாயா? அது போல நீ இன்னொருவரை இந்த பாவத்துக்கு நெருங்கக்கூடாது. நாளைக்கு சில மனிதர்களை அல்லாஹ் தாலா பாத்திரத்துல போட்டு அப்படி கொதிக்க வைப்பானாம். யாருன்னு கேட்டா ஜினால ஈடுபட்டவர்கள், வட்டில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு கடுமையான தண்டனையை. அதே போல மெம்பர் மேடைகளில் பேசி அழகாக பேசிட்டு தன்னுடைய வாழ்க்கையில கொண்டு வராத அந்த உலமாக்கல் காரிகளையும் அல்லாஹ் தாலா நரகத்தை எரிக்கிறதுக்கு முதலாவது பயன்படுத்த போகிறான். பணத்தை கொடுத்து பணத்தை தவறாக பயன்படுத்தக்கூடியவர்கள், அறிவை கொடுத்து அறிவை தவறாக பயன்படுத்தக்கூடியவர்கள், செல்வத்தை கொடுத்து தவறாக பயன்படுத்தக்கூடியவர்கள், தவறாக கபடத்துடனும் நயவஞ்சகத்துடனும் மோசமான சிந்தனையுடனும் ஃபசாதை பரப்பக்கூடியவர்களாகவும் கோலை மூட்டி நயவஞ்சகத்தை உண்டாக்கி லா துஃப்ஸிது ஃபில் அர்தி பாத இஸ்லாஹிஹா, துன்யால அமைதி ஏற்பட்டதுக்கு பிறகு ஃபசாதை ஏற்படுத்த வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா Quran ல சொல்லியிருக்கிறான்.